Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு sweet recipe தான். அதுவும் ரொம்ப ஹெல்த்தியானது, வீட்லேயே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இன்றைக்கி செய்ய போகிறது munthiri katli தான். இந்த முந்திரி கத்லிக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு முந்திரி எடுத்திருக்கிறேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிறேன். 1/4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். தண்ணிக்கு பதிலாக பால் கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ முந்திரியை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்ல தெளிவான முந்திரி பருப்பாக இருந்தால் டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். முந்திரி குருணா வாங்கி செய்யாமல் நல்லா முழு முந்திரியாக வாங்கி செய்யுங்க. இப்போ இதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். சீக்கிரத்தில் அடிபட்டுரும், தண்ணி எதுவும் விடலை. இந்த மாதிரி நல்லா பவுடராக திரித்து எடுத்துட்டு இப்போ நம்ம கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். நல்லா munthiri katli செய்கிறதுக்கு ஒரு நான்ஸ்டிக் தவாவோ அல்லது இரும்பு பாத்திரமோ எடுத்துக்கிட்டனா நல்லா அடி பிடிக்காமல் நம்மளுக்கு கிளறி விடுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ அந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுருந்த சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு சர்க்கரைக்கு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். தண்ணி ஆட் பண்ணி நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி சர்க்கரை கரைஞ்சி வர்ற அளவுக்கு மட்டும் கொதிச்சா போதும். ரொம்ப கம்பி பதம் அதெல்லாம் வேண்டாம். சர்க்கரை தண்ணி நல்லா கொதித்து வரும்போது கொஞ்சம் பபுள்ஸ் பபுள்ஸாக வர்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து நல்லா அடங்க போது நம்ம திரித்து வச்சுருந்த முந்திரியை தான் ஆட் பண்ண போகிறோம். முந்திரியை நல்லா பவுடராக நம்ம திரித்து வச்சுக்கிட்டோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னா முந்திரி வந்து சீக்கிரத்திலே கருகி போயிடும். சர்க்கரை கரைஞ்சதும் சிம்முக்கு வச்சுட்டு இப்போ நம்ம திரித்து வச்சுருந்த முந்திரியும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கணும். இந்த சர்க்கரை பாகோட முந்திரி சேர்ந்து நல்லா மெல்ட் ஆகிற மாதிரி தெரியும். கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஏலக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஹீட் ஆகி வரும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் விட்டுக்கலாம். நெய்யை விட்டு கொஞ்ச நேரத்திலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிற வேண்டியதான். நல்லா தள தளன்னு முந்திரி கொதித்து வர ஆரம்பிச்சிரும். பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காயிட்டுன்னு சொல்லி. அந்த பாத்திரங்கள்லேயும் விளிம்பு வரைக்கும் பிடிச்சிட்டே வரும். நம்ம அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இப்போ நெய் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சைடில் ஒரு பட்டர் ஷீட்டில் நெய் தடவி நம்ம வச்சுக்கணும். ரொம்ப நேரம் வச்சுருந்தோன்னா முந்திரி எல்லாமே ஒரு மாதிரி கோல்டன் கலரில் தீஞ்ச மாதிரி ஆயிரும். மிதமான சூட்லேயே வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம பட்டர் ஷீட்டுக்கு உடனே மாற்றிடலாம்.
பட்டர் ஷீட்டில் மாற்றிட்டு அந்த பட்டர் ஷீட்டில் 4 பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்கிற மாதிரி வைக்கணும். கையை வச்சு பண்ணிட்டுனா ரொம்பவே சூடாக இருக்கும், கை பொத்து போயிடும். ரொம்ப கவனமாக செய்யணும். பட்டர் ஷீட்டில் திருப்பி திருப்பி வைக்கும் போது அது ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு உருண்டு வந்த பிறகு நம்ம கை சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கும் போது நல்லா கையை வச்சு மசிச்சு விடணும். அப்போ தான் இந்த munthiri katli வந்து நல்லா சாஃப்டாக வரும். நல்லா திரும்ப திரும்ப அதை மசிச்சு விட்டுட்டு இதுக்கு மேலே இன்னொரு பட்டர் ஷீட்டையும் நம்ம வச்சுட்டு கொஞ்சம் கையை வச்சு தட்டி விட்டுக்கலாம். சப்பாத்தி கட்டை இருக்கும், அந்த கட்டையை வச்சு உருட்டி விடும் போது எல்லாமே ஒன்று போல் வந்துடும். ரொம்ப லைட்டாக தேய்ச்சிடக்கூடாது, சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி கொஞ்சம் பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம தேய்ச்சிக்கலாம். பட்டர் ஷீட் போட்டு நம்ம தேய்க்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஷீட்டை எடுக்கிறதுக்கோ நம்மளுக்கு கட் பண்ணி எடுக்கிறதுக்கோ. இப்போ நல்லா தேய்ச்சாச்சு. நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சில்வர் பேப்பர் நீங்கள் ஒட்டுறதா இருந்தால் தேய்ச்ச உடனேயே மேலே சில்வர் பேப்பரை ஒட்டிட்டு அதுக்கு பிறகு கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஷேப்பாக வந்துடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஒரு வாரத்துக்கு கெடாமல் இருக்கும். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். அதுக்கான ஒரு sweet recipe தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். 3 பொருள் இருந்தால் போதும், ஈஸியாக சீக்கிரமாக செய்யக்கூடிய munthiri katli இல்லைன்னா kaju katli அப்படின்னு கூட சொல்லலாம். செமையான சூப்பரான ஒரு sweet recipe ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.